He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
LION DATES SYRUP நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
AGS entertainment Kalpathi S Aghoram வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.
அரசு வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னா இந்த பாட்டு பாடணும் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும்.
பெருக்கச் சஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாத. பெருக்கச் சஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாத.
ஒருத்தவரோட கனவுல வந்து இந்த இடத்துல நான் எந்திர ரூபமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா முருகர்னாலே கனவுல வந்து உணர்த்தது வந்து நிதர்சனமான உண்மை இல்லையா? அந்த மாதிரி கனவுல வந்து சொல்லியிருக்காரு, நான் இந்த இடத்துல வந்து எந்திர ரூபமா இருக்கிறேன், எனக்கு வந்து கோவில் கட்டி சிலை வச்சு கோவில் எழுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இடத்துல தோண்டி பார்த்தப்ப எந்திர ரூபமா சுவாமி அங்கே இருந்திருக்காரு.
மன்னசரப சுவாமிகள் கனவுல போயிட்டு நீ எனக்கான பாட்டு பாடினாதான் உனக்கு நான் வந்து முக்தி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வந்து புரிய ஆரம்பிச்சது. ஆக்சுவலாக இது வந்து சாதாரண கோயில் இல்லை, முருகர் நிதர்சனமாக இருக்கிற ஊர், என்னை ஏமாற்றி என்னை நீ பாட்டு வாங்கிட்டல, நான் அதை நான் பாடுறேன், உனக்காகவே நான் வந்து பாட்டு பாடுறேன்னு சொல்லிட்டு நிறைய பாட்டு பாடியிருக்காரு.
அந்த பாடல்லேயே அந்த வரி இருக்கும், ஏமாற்றி பாடல் கொண்டாயே அப்படின்னு சொல்லிட்டு
ஆமாம், கொண்டாய் அப்படின்னே வரும். அதை
முகிலே நிகர்த்த குழல் மாதருக்குள் முதிர்மால் பெருக்கி தெரியாதே. முகிலே நிகர்த்த குழல் மாதருக்குள் முதிர்மால் பெருக்கி தெரியாதே.
நான் ஒரு தடவை என் தலை வந்து மின்விசிறி ஃபேனில் பட்டு பட வேண்டியது. நான் ஒரு சின்ன முருகர் டாலர் போட்டிருப்பேன் கழுத்தில். அந்த முருகர் டாலர் பட்டு அந்த வந்த சத்தத்தில் நான் என் தலையை எடுத்துட்டேன்.
இல்லை, அவங்க கல்யாணம் பார்க்கும்போதும் சரி, அவரோட உற்சவம் பார்க்கும்போதும் சரி, எங்களுக்கு அவர் வந்து ஒரு கடவுளாக பார்க்குறதையும் தாண்டி எங்களோட உறவாக பார்க்குறதால எங்களுக்கு ஒரு
ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று.
இந்த திருப்புகழ்கள்லாம் இல்லாம உங்க ரெண்டு பேருக்கும் எங்களுக்கு இந்த திருப்புகழ் பாடுனாலே அவ்வளவு சந்தோஷமா இருக்கும், அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்ன திருப்புகழ், அதுக்கான காரணம் என்ன?
பெருக்க சஞ்சலித்துன்னு சொல்லிட்டு ஒரு திருப்புகழ். அது நம்ம போன நேர்காணல்லே நான் சொல்லியிருப்பேன். அருணகிரிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா சந்தக்கவி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தத்தை அழகாக போட்டு பாட்டை ஒரு அழகான காவியமாக்குறதுல அவர் வல்லவர். ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா இந்த பெருக்க சஞ்சலித்து கேட்கறதுக்கு இனிமையாக இருக்கும் காதுகளுக்கு. அந்த சந்தம் வந்து அழகான முறையில் அமைச்சிருப்பார் அருணகிரிநாதர்.
இந்த பாட்டோட பலன் என்னென்னா வேலைவாய்ப்பு. ஆக்சுவலாக அரசு வேலைவாய்ப்பு வேணும் அப்படின்னா இந்த பாட்டு பாடணும் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். கூட முருகனோட அருளும் சேர்ந்து நமக்கு வந்து கிடைக்கும், தாராளமாக கிடைக்கும்.
தாராளமாக கிடைக்கும்.
பாடிடுவோமா? அப்ப எங்களுடைய நேயர்களும் வேலை வாய்ப்பை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்கன்னா இந்த திருப்புகழை உங்க கூட சேர்ந்து இப்ப அவங்களும் பாடுவாங்க.
கண்டிப்பாக.
பெருக்க சஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாத. பெருக்க சஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாத. பிரியப்பட்டங்களைத்து தங்களை கூட்டம் கிடப்பட்சம் பிணித்து தந்தனத்தை தந்தனையாதே. பிரியப்பட்டம் களைத்து தங்களை கூட்டம் கிடப்பட்சம் பிணித்து தந்தனத்தை தந்தனையாதே. புறக்கை குன் பதத்தை தந்தனக்கு தொண்டுறப்பற்றும் புலத்து கண் செழிக்க செந்தமிழ் பாடும். புறக்கை குன் பதத்தை தந்தனக்கு தொண்டுறப்பற்றும் புலத்து கண் செழிக்க செந்தமிழ் பாடும். புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்குன் கிருபை சித்தம் புரிவாயே. புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்குன் கிருபை சித்தம் புரிவாயே. தருக்கி கண்களிக்க தெண்டனிட்டு தென் புணர்த்தி சங்குரத்தி கண்புற சித்தம் தளர்வோனே. தருக்கி கண்களிக்க தெண்டனிட்டு தென் புணர்த்தி சங்குரத்தி கண்புற சித்தம் தளர்வோனே. சலிப்புற்றம் குரத்திச்சம் பிரமித்து தொங்கலைத்து தன் சமர்த்தி சங்கரிக்க தண்டிய சூரர். சலிப்புற்றம் குரத்திச்சம் பிரமித்து கொண்டலைத்து தன் சமர்த்தி சங்கரிக்க தண்டிய சூரர். சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தின்குவட்டை கண்டிடித்து செந்திலிற் புக்கங்குறைவோனே. சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தின்குவட்டை கண்டிடித்து செந்திலிற் புக்கங்குறைவோனே. சிறக்கற்கஞ்செழுத்தத்தம் திருச்சிற்றம்பலத்தத்தம் சிறக்கற்கஞ்செழுத்தத்தம் திருச்சிற்றம்பலத்தத்தம் செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே. சிறக்கற்கஞ்செழுத்தத்தம் திருச்சிற்றம்பலத்தத்தம் செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே. செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே. செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே.
இப்போ பொதுவாகவே நீங்கள் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வரீங்க. தமிழகத்தில் இருக்க கதிர்காம கோவில், அந்த கோவிலை பற்றின சில விஷயங்கள் எங்கள் கூட பகிர்ந்துக்கிறீங்களா?
எங்கள் பாண்டிச்சேரி கதிர்வேல் சுவாமியோட கோவில் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி கோவில் கதிர்வேல் சுவாமி பார்த்தீங்கன்னா ரொம்ப புராதனமானவர். அகத்தியரால் பூஜிக்கப்பட்ட சுவாமி தான் கதிர்வேல் சுவாமி. எப்படின்னா, அகத்தியருக்கு வெப்பம் தாங்க முடியாமல் அவரோட வெப்பத்தை வந்து யந்திர ரூபமாக மாற்றிட்டு பூமியில் இருந்தாராம். எவ்வளோ காலம் வந்து பூமிக்குள்ளே இருந்தவர் அந்த யந்திர ரூபமாக சுவாமி முருகர் வந்து இருந்திருக்காரு. அப்புறம் ஒருத்தவரோட கனவுல வந்து இந்த இடத்துல நான் யந்திர ரூபமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா முருகர்னாலே கனவுல வந்து உணர்த்தது வந்து நிதர்சனமான உண்மை இல்லையா? அந்த மாதிரி கனவுல வந்து சொல்லியிருக்காரு, நான் இந்த இடத்துல வந்து யந்திர ரூபமாக இருக்கிறேன், எனக்கு வந்து கோவில் கட்டி சிலை வச்சு கோவில் எழுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இடத்துல தோண்டி பார்த்தப்ப யந்திர ரூபமாக சுவாமி அங்கே இருந்திருக்கார். அங்கே இருந்த இடத்துல தான் இப்போ வந்து சுவாமி எழுந்தருளி பண்ண வச்சு இன்னைக்கு ஸ்தலம் அங்கே சுவாமிக்காக இருக்குது. அவர் பேர் பார்த்தீங்கன்னால கதிர்வேல் சுவாமி, அதாவது சூரியன் மாதிரி பிரகாசம் உடையவர்ன்றது தான் வந்து அந்த கதிர்வேல் சுவாமிக்கான அர்த்தம். வடமொழியில் பார்த்தீங்கன்னா ஜோதிஸ்காந்த சுப்பிரமணிய சுவாமின்னு சொல்லுவோம் எங்கள் சுவாமியை.
காந்தகம் மாதிரி பிடிச்சி இழுக்கிறதுல வல்லவர் வந்து எங்க கதிர்வேல் சுவாமி.
திருவாமத்தூர் வண்ணசரப சுவாமிகள் ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து மோட்சம் முக்திக்காக வேண்டிட்டு அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்க சமயத்தில் அவர் வந்து நிறைய பாட்டு எழுதியிருக்கிறார். நம்ம அருணகிரிநாதர் மாதிரியே அந்த அளவுக்கு இல்லைனாலுமே நிறைய பாட்டு எழுதியிருக்கிறாரு. திருவாமத்தூர் வண்ணசரப தண்டபாணி சுவாமிகள்னு சொல்லிட்டு பேர். அவர் வந்து ஒரு மோட்சத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லா கோயிலுக்கும் பாடிட்டேன், நான் இனிமே வந்து முக்தி அடைய போகிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அமைதியாக போயிட்டார். அப்போ வந்து எங்கள் ஊர் மக்கள்லாம் போயிட்டு அவர்கிட்ட எங்கள் கதிர்வேல் சுவாமி பற்றியும் பாடணும், எங்கள் சுவாமி வந்து ரொம்ப பிரசித்தமானவர், அவருக்காகவும் நீங்கள் பாடினீங்கன்னா நாங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லிட்டு அவர் போய் அவங்களோட மடத்தில் போய் கேட்கும்போது அவர் அமைதியாக தியானத்தில் போயிட்டார். அப்போ வந்து அவங்க சிஷ்யர்லாம் சொன்னாங்க, இல்லை எங்கள் சுவாமி வந்து இனிமேல் பேச மாட்டார், அவர் வந்து முக்தி அடைகிறதுக்காக தவத்தில் இருந்துட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து அன்னைக்கு நைட்டு வண்ணசரப சுவாமிகள் கனவுல போயிட்டு நீ எனக்கான பாட்டு பாடினாதான் உனக்கு நான் வந்து முக்தி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வந்து புரிய ஆரம்பிச்சது. ஆக்சுவலாக இது வந்து சாதாரண கோயில் இல்லை, முருகர் நிதர்சனமாக இருக்கிற ஊர், என்னை ஏமாற்றி என்னை நீ பாட்டு வாங்கிட்டால நான் அதை நான் பாடுறேன், உனக்காகவே நான் வந்து பாட்டு பாடுறேன்னு சொல்லிட்டு நிறைய பாட்டு பாடியிருக்காரு.
அந்த பாடல்லையே அந்த வரி இருக்கும், ஏமாற்றி பாடல் கொண்டாயே அப்படின்னு சொல்லிட்டு
ஆமாம், கொண்டாயே அப்படின்னே வரும். அதை எங்கள் ஊர் ஏரியா, எங்கள் ஏரியா சைடில் இருக்கவங்களுக்குலாம் தெரியும் திருவாமுத்தூர் வண்ணசரப சுவாமிகள், தண்டபாணி சுவாமிகள்
எப்படி தமிழ்நாட்டுல முருகருக்கு வந்து அருணகிரிநாதர் எல்லா ஸ்தலங்களுக்கும் போய் பண்ணாரோ அந்த மாதிரி கதிர்வேல் சுவாமிக்காக தண்டபாணி சுவாமிகள் புகழ் பாடியிருக்கார்.
தனியாக சன்னதியும் வச்சுருக்கிறாங்க. ஆக்சுவலாக இன்னுமே அவரோட குரு பூஜை அன்னைக்கு அவங்க வழியில் வந்து அவங்க வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த விஷயம்லாம் வந்து எங்களுக்கு நிறைய எக்ஸ்பிளைனும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவர் பாடின ஒரு பாடல், எங்கள் கதிர்வேல் சுவாமிக்காக பாடின ஒரு பாடல், புகழ் மாலை.
பாடின புகழ் மாரி, புகழ் மாரி.
முகிலே நிகர்த்த குழல் மாதருக்குள் முதிர்மால் பெருக்கி தெரியாதே. முகிலே நிகர்த்த குழல் மாதருக்குள் முதிர்மால் பெருக்கி தெரியாதே. முடையூன் உனக்குள் இசையாத சித்த புரிவோரிணக்கம் மகளாதே. முடையூன் உனக்குள் இசையாத சித்த புரிவோரிணக்கம் மகளாதே. சிகிவாகனத்தில் இமையோ துதித்த ஜெயவேல் பிடித்த வடிவோடே. சிகிவாகனத்தில் இமையோ துதித்த ஜெயவேல் பிடித்த வடிவோடே. சிறியேனுவர்க்க விழிநீரில் உற்றும் திருநீரளிக்க வருவாயே. சிறியேனுவர்க்க விழிநீரில் உற்றும் திருநீரளிக்க வருவாயே. திருநீரளிக்க வருவாயே. உயிரால் அரக்கன் அழிவாளிடைச் உயிர் மாலுவற்றும் மருகோனே. உயிரால் அரக்கன் அழிவாளிடச்சை உயிர் மாலுவற்றும் மருகோனே. உமையோன் அழற்கண்
மணியாயுதிக்கும்
குரவா குரத்தி மணவாளா. உயிரால் அரக்கன் மணியாயுதிக்கும் குரவா குரத்தி மணவாளா. மகியோர் வழுத்து பொருளீகை பெற்ற மணலாள நித்தம் உறவாளே. மகியோர் வழுத்து பொருளீகை பெற்ற மணதாள நித்தம் உறவாளே. வளம் யாவும் மிக்க கதிர்காமமுற்று வளர் சீர் படைத்த பெருமாளே. வளம் யாவும் மிக்க கதிர்காமமுற்று வளர் சீர் படைத்த பெருமாளே. வளர் சீர் படைத்த பெருமாளே. வளர் சீர் படைத்த பெருமாளே.
கதிர்காம முருகருக்கான அந்த திருப்புகழ் ரொம்ப அழகா பாடிட்டீங்க. இப்போ பொதுவாகவே வந்து நீங்க கோவிலுக்கு போய் முருகரை வழிபடுறது அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
சுவாமியை போய் வழிபடுறோன்றதை விட ஒரு தாயை தேடி பிள்ளை போகிற, மாடை தேடி கன்று போகிற கதையாக தான் இருக்கும். பசுவை தேடி கன்று போகிற கதையாக தான் இருக்கும் முருகரை நாங்கள் போய் பார்க்குறது. ஒரு அம்மாவை போய் பார்த்தோன்னா எப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். நம்ம அண்ணனை நான் எப்படி முருகரை பார்ப்பேன்னா, எங்கள் வீட்டில் எனக்கு ஒரு அண்ணன்ற மாதிரி தான் பார்ப்பேன். ஏன்னா என் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயமே பார்த்தீங்கன்னா முருகர் இருப்பார். அம்மா அப்பாவுக்கு கல்யாணம் ஆனது பார்த்தீங்கன்னா வடபழனி ஆண்டவர். எனக்கு முதல்ல ஸ்கந்தகுருநாதன்னு பேர் வைக்கணும்னு பார்த்தாங்களாம். நான் ஒரு தடவை என் தலை வந்து மின்விசிறி ஃபேனில் பட்டு பட வேண்டியது. நான் ஒரு சின்ன முருகர் டாலர் போட்டிருப்பேன் கழுத்தில். அந்த முருகர் டாலர் பட்டு அந்த வந்த சத்தத்தில் நான் என் தலையை எடுத்துட்டேன். நான் வந்து ஒரு 4 வயசு இருந்தப்போ குழந்தையா. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல என்னை முருகர் காப்பாற்றிருக்காரு. இது வந்து எங்கள் அக்கா வந்து எனக்கு கொடுத்தாங்க, இந்த காப்பு போடணும்னு சொன்னாங்க, வெளியில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அப்போ இந்த கை ஃபுல்லாகவே போயிருக்க வேண்டியது. இந்த காப்பு மட்டும்தான், இந்த காப்பு தேஞ்சு இந்த கை ஃபுல்லாகவுமே காப்பாத்துச்சு. அந்த காக்கிற தெய்வமான கடவுளுக்கு நம்ம எப்படி வழிபாடு பண்ண முடியும் சொல்லுங்க? ஒரு உறவான தெய்வம் தானே என் கந்தன். ஒரு அண்ணன் மாதிரி எங்கள் வீட்டில் பெரியவர். அதனால அண்ணன்னு சொல்லி தான் பழக்கம். முருகர் அண்ணன், வள்ளி தேவயானை 2 பேரும் அண்ணி மாதிரி.
இல்லை, அவங்க கல்யாணம் பார்க்கும்போதும் சரி, அவரோட உற்சவம் பார்க்கும்போதும் சரி, எங்களுக்கு அவர் வந்து ஒரு கடவுளாக பார்க்குறதையும் தாண்டி எங்களோட உறவாக பார்க்குறதால எங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ். அது சொல்லி புரிய வைக்கிறது கஷ்டம்.
உங்களுடைய வாழ்க்கையில முருகர் எனக்கு இந்த விஷயத்தை கொடுத்தார் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்ன விஷயம்?
திருப்புகழ் தான், சந்தேகமே இல்லாமல் சொல்லுவோம். ஏன்னா அது மூலயமா நாங்கள் பெற்ற ஞானமும் அறிவும் பெற்றுட்டோம்னு சொல்லலை, அதுக்கு ஒரு வழியை காமிச்சிருக்காரு இல்லைங்களா? அது வந்து ரொம்ப மற்ற எந்த விஷயத்துலையும் கிடைக்காதுன்னு நான் நம்புகிறேன். உறவுகளாக இருந்தாலும் சரி, பணம், பட்டம், பதவி எதுவாக இருந்தாலும் நம்மக்கிட்ட இருந்து எடுத்துட முடியும். அந்த நம்பிக்கையை நம்மக்கிட்ட இருந்து எடுக்க முடியாது, யார் என்ன சொன்னாலும்.
அந்த அளவுக்கு துணிவையும் நம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுத்துருக்காருன்னா எனக்கு கொடுத்தது எல்லாமே அந்த கந்த கடவுள் மட்டும்தான்.
எனக்கு பர்சனலாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர், க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஃபேமிலி ஃப்ரெண்டு கூட. அவர் அவ்வளோவா சாமி பக்தி இல்லை அவருக்கு ஆக்சுவலாக. பாட்டெலாம் பாடுவார். நீங்கள் என்ன பாடுறீங்க, நீங்கள் பாடுறதால என்ன கிடைக்க போகுது உங்களுக்கு அப்படின்லாம் கேட்பார் அவர். நான் அப்போ வந்து சொல்லுவேன், நிறைய கிடைக்குதா, நீயும் வந்து பாடு பாரு. சரி நான் வரேன், பட் ஆனால் வந்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிருப்பார். எனக்கு என்ன கிடைக்கும்னு தெரியாது, நீ வந்து பாரு, என் கூட சும்மா வந்து தரிசனம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழைச்சிட்டு போயிருந்தேன் ஆக்சுவலாக. போயிட்டு வந்து ஒரு 1 வீக்குள்ளாரையே அவருக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் கிடச்சிது. அவர் வந்து கேட்டார், இது வந்து முருகனால் கிடச்சிதா இல்லை தானாக கிடச்சிதா? நீ கேட்ப, இதுக்கு மேலேயும் கேட்ப, உனக்கு போயிட்டு அங்கே போனதுக்கப்புறம் தான் கிடச்சிருக்கு, இல்லை உனக்கு டவுட்டு வேறையா அப்படின்ற மாதிரி இருந்தது. இதே மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸு, நிறைய பேர் வந்து கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணி கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கல்யாணம் நடந்ததாக இருக்கட்டும்.
உடல் நலம் பாதிக்கப்பட்டவங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வேல்மாறல் படிச்சுட்டே இருப்பாங்க சண்முகர் முன்னாடி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும். அவங்களோட உடல் வந்து அவ்வளோ பாதிக்கப்பட்டுருச்சு. ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்பயுமே அந்த முருகர் மேலே இருந்த நம்பிக்கை அவங்கள திருப்பி எழுந்து நடக்க வச்சு, திருப்பி அதே சண்முகர் முன்னாடி இன்றைக்கும் வேல்மாறல் பாராயணம் பண்ணிட்டு இருக்காங்க எங்கள் ஸ்தலத்தில். அது எல்லாமே உண்மையாலுமே பெரிய விஷயம். அது அந்த ஸ்கந்தகுரு கவசத்தில் ஒரு வரி வரும் இல்லைங்களா, உன்னருளாலே நான் உயிரோடு இருக்கின்றேன். அது என்னோட வாழ்க்கையிலையும் எனக்கு தெரிஞ்சு எல்லாரோட முருகர் நம்புகிற அந்த முருக பக்தர்களாக இருக்கிறவங்கள வாழ்க்கையில் இது வந்து மறக்க முடியாத ஒரு வார்த்தை. அது உணர்வாங்க, உன்னருளாலே நான் உயிரோடு இருக்கின்றேன், இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு காரணம் அந்த கந்த கடவுள் மட்டுமே தான்.
இப்ப நிறைய விஷயங்கள் பேசணும், நிறைய பாடல்கள் நீங்க பாடுனீங்க. இப்ப முருகப்பெருமானுக்கு நிறைவா இந்த ஒரு பாடல் பாடுனா மற்ற பாடல்கள் எல்லாத்தையும் விட சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்ன பாட்டு?
ஒரு பாடல் சொல்ல முடியாது. எங்கள் கோவிலில் அர்த்தஜாம பூஜை நடக்கும். அர்த்தஜாம பூஜையில் நாங்கள் ஒரு 4-5 பாடல்களை தொகுத்து ஒரு கோர்வையாக அதை எடுத்துகிட்டு போவோம். அது எப்படின்னா, இப்போ சுவாமி நம்ம எப்படி எழுந்திருக்கிறோம் அந்த மாதிரி சுவாமிக்கு வந்து சுப்ரபாதம் இல்லை திருப்பள்ளி எழுச்சி அந்த மாதிரி விஷயம் நடக்கும். அதே மாதிரி சுவாமியை நித்திரைக்கு எடுத்துகிட்டு போகிறப்ப என்ன நடக்கும்னா அர்த்தஜாம பூஜை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடக்கும். சுவாமி கிட்டத்தட்ட தூங்க வைக்கிற மாதிரி. அந்த விஷயத்தில் நாங்கள் வந்து கந்தர் அலங்காரத்துலையும் கந்தர் அனுபூதிலையும் ஒரு சில பாடல்கள்லாம் எடுத்து வச்சு முடிக்கும் பொழுது வாழ்த்துன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அது எப்படின்னா, ஆறிரு தடம் தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க, முருகரை சொல்லி முடிக்கிற அந்த மாதிரி அடியார் எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும்ப்பா, இன்னைக்கு இந்த நாளை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியை வாழ்த்துற ஒரு பாடல். அப்படிதான் எங்களோட அர்த்தஜாமம் முடியும். நீங்கள் கேட்குற அந்த கேள்விக்கு அதுதான் பதில். அந்த ஒரு பாடல் இல்லாமல் இந்த தொகுப்பான பாடல்கள் அது பாடலாங்களா?
ஏறுமயில் ஏறி விளையாடு முகமொன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
ஆடும் பரிவேலணி சேவல் என பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனயானை சகோதரனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆறிரு தடம் தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க யானை தன்னணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியார் எல்லாம் வாழ்க சீரடியார் எல்லாம் அடியார் எல்லாம் வாழ்க.
ரொம்ப அழகா வந்து நிறைய விஷயங்கள் நீங்க எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நிறைய பாடல்களோட உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த அனுபவங்களோட மனசால நினைச்சாலே அதை நிறைவேற்றுவார். எவ்வளவு இக்கட்டான சூழல்ல நம்ம இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த என் கையை புடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கையை கொடுத்து அவர் காப்பாத்துவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நீங்க சொன்ன அந்த வரிகள்ல இருந்தும் நீங்க சொன்ன அந்த அனுபவங்கள்ல இருந்தும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து இந்த திருப்புகழ் பாடல்கள்ல இருந்து எங்களாலையுமே புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. பாடும் பணியே பணியாய் அருள்வாய் அப்படிங்கிறதுக்கு இணங்க உங்களுடைய வாழ்க்கையிலும் அந்த முருகருடைய அருள் நிறைய கிடைக்கணும். இன்னும் நிறைய பாடல்களை நீங்க எங்களோடும் எங்களோட நேயர்களோடும் பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற ஆசை எங்களுக்கு இருக்கு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசுவோம், நிறைய பாடல்களோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
LION DATES SYRUP நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
AGS entertainment கல்பாத்திய சகோரம் வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.